அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் இரண்டாவது நாளாக வருமான வரித்துறை சோதனை நீடித்து வருகிறது. சென்னை அண்ணாநகர், துரைப்பாக்கம், ஆயிரம் விளக்கு, போயஸ் கார்டன், வேளச்சேரி உள்ளிட்ட இடங்களில் இரண்டாவது நாளாக வருமானத்துறை சோதனையானது நீடித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கேரளாவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் சீஷெல் உணவகங்களிலும் நீடிக்கும் வருமான வரித்துறை சோதனையானது நீடித்து வருகிறது. இரண்டாவது நாளாக வருமான வரித்துறையின் சோதனையானது நீடித்து வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ராம்குமார் இணைகிறார். வணக்கம் ராம்குமார், இது குறித்தான விரிவான விவரங்கள்.
சாருலதா, கேரளாவை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் சீஷெல் என் ரெஸ்டாரண்ட் என்ற உணவகங்களில் இரண்டாவது நாளாக வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. கேரள மாநிலம் தலச்சேரியை சேர்ந்த குன்கி மூசா என்ற நபருக்கு சொந்தமான உணவகங்களில் வரி வரி ஏய்ப்பு செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா உள்ளிட்ட இடங்களில் நேற்று காலை முதல் வருமான வரித்துறை சோதனையானது நடைபெற்று வருகிறது. சென்னையில் உள்ள அண்ணா நகர், துரைப்பாக்கம், வேளச்சேரி, ஆயிரம் விளக்கு உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல எட்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. கடந்த ஆண்டு இந்த நிறுவன நிறுவனம் வைத்திருக்கக்கூடிய உணவகங்களில் வரி ஏய்ப்பு செய்ததாக வந்த புகாரின் அடிப்படையில இந்த சோதனையானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. குறிப்பா கோடிக்கணக்கான ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாகவும் அந்த புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சீஷெல் ரெஸ்டாரண்டை நடிகர் ஆர்யா நடத்தி வந்தார். இந்த நிலையில கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு அந்த உணவகத்தை வந்து வெவ்வேறு நபர்கள் கேரள மாநிலம் தலச்சேரியை சேர்ந்த நபருக்கு விற்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையில பல்வேறு முக்கிய ஆவணங்கள் சிக்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. குறிப்பா டிஜிட்டல் ஆவணங்கள் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா இன்னும் நேற்று காலை ஏழு முப்பது மணிக்கு தொடங்கிய இந்த சோதனையானது இருபத்தி நாலு மணி நேரமும் கடந்தும் இரண்டாவது நாளாக இன்று விடிய விடிய சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதுல தமிழக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு எட்டு இடங்களிலும் அதே போல தமிழகம் முழுவதும் இருபதுக்கும் மேற்பட்ட கிளைகள் இந்த உணவகத்தின் கிளைகள் செயல்பட்டு வருகிறது. அதே போல கேரளா, அதே போல துபாய், குவைத் உள்ளிட்ட பல்வேறு நகரங்கள் நாடுகள்லயும் இந்த உணவகத்தின் கிளை நடைபெற்று வருவதால் இதுல கோடிக்கணக்கான ரூபாய் சட்டவிரோத பண பரிமாற்றம், அதே போல வரி ஏய்ப்பு சேர்ந்ததாக வந்த புகாரின் அடிப்படையில நடைபெற்று வருகிறது. சென்னை போயஸ் கார்டன் பகுதியில் இருக்கக்கூடிய பின்னி சாலையில் அப்துல் சலாம் என்பவர் வீட்டிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. அப்துல் சலாம் என்பவர் நடிகர் ஆர்யாவின் நெருங்கிய உறவினராக இருந்து வருகிறார். அவர் உணவகம் நடத்தி கொண்டிருக்கும் போதுதான் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு விற்றுவிட்டதால் அந்த அப்துல் சலாமும் தலச்சேரியை சேர்ந்த குன்கி மூசா என்பவரும் பங்குதாரராக செயல்பட்டு தற்போது அந்த உணவகங்களை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில இரண்டாவது நாளாக சோதனையானது நடைபெற்று வருகிறது. சாருலதா.
இது தொடர்பான விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.